I am Dr. Ezhilarasi, obstetrician and gynecologist, laparoscopic surgeon and ART specialist, Mahalakshmi Multi Speciality Hospital, Ulundurpet. Fetal heart monitoring அப்படின்னா என்ன? அதாவது பேபி 32 weeks ஆனதுக்கப்புறமா பேபியோட ஹார்ட்டை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு டிவைஸ் இருக்குது. அதாவது CTG அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மிஷின் மூலமாக பேபியோட ஹார்ட்டையும் மூமெண்ட்ஸையும் யூட்ரஸோடைய கன்ட்ராக்ஷனையும் நம்ம ட்ரேஸ் பண்ணி பார்க்கலாம். இதை வந்து நம்ம கண்டினியூஸாகவும் பண்ணலாம், இன்டர்மீடியட்டாகவும் பண்ணலாம். ஆஃப்டர் 32 weeks எப்போயெல்லாம் விசிட் போகிறீங்களோ அப்போ பேபி நல்லா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிறதுக்கும் பண்ணிக்கலாம். அதை தவிர எப்போயெல்லாம் வந்து ரெடியூஸ்டு ஃபீட்டல் மூமெண்ட்ஸ் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறோமோ அப்போயுமே இந்த சிடிஜியை போட்டு பார்க்கலாம். அப்போ வந்து அதில் வந்து சம்டைம்ஸ் ஃபீல் ஆகும். அதை தவிர நம்ம அல்ட்ராசவுண்டை வச்சும் கோரிலேட் பண்ணிக்கலாம். குழந்தைய சுற்றி லைக்கர் கம்மியாக இருக்குது, ஆலிகோஹைட்ராம்னியாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ வந்து இந்த CTG பார்க்குறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வந்து அப்போ நம்ம பார்க்கும் பொழுது பேபியோட ஹார்ட் பீட் வந்து 120 to 160க்குள்ளார ரேஞ்சில் இருக்கணும். இன்கேஸ் இந்த 120யோட கம்மியாக இருந்தாலோ இல்லை 160யை விட அதிகமாக போனாலோ இது வந்து ஒரு அப்நார்மலாக நமக்கு காமிக்குது அப்படிங்கிறது. அதேமாரி ஃபீட்டல் மூமெண்ட்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் அதுவும் அப்நார்மல் அப்படின்னு அது தெரிவிக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் கன்ட்ராக்ஷனுக்கு அப்புறம் ஹார்ட் பீட் கம்மியாகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பேபி வயிற்றுக்குள்ளாரியே ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமாகவே பேபியை டெலிவரி பண்ணிக்கிறது நல்லது. இதுக்கு தான் இந்த CTG, அதாவது Fetal Heart Monitoring அப்படிங்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ எல்லாம் வீட்டிலேயே பார்க்குறதுக்கு மொபைல் டிவைஸ் இருக்குது. அதாவது வீட்லேயே அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதை வந்து ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை டாக்டரோ அவங்களோட மொபைல்லேருந்தே அதை விஷுவலைஸ் பண்ணலாம். இன்கேஸ் பேபியோட ஹார்ட் பீட் அப்நார்மலாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் அவங்க சொல்லுவாங்க. ஸோ அவங்கள போய் நம்ம திரும்ப பார்க்குறதுக்கு அந்த மாதிரி வசதி எல்லாமே இப்போ வந்துருச்சு. ஸோ ஃபீட்டல் ஹார்ட் மானிட்டரிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் ஆஃப்டர் 32 வீக்ஸில் ரொம்பவே முக்கியமான விஷயம். During labor, அதாவது டெலிவரி எப்பயும் பார்த்தீங்கன்னாக்க CTG monitoring கண்டினியூஸாக பண்ணுவோம். எதுக்காக வேண்டினா பேபியோட ஹார்ட் பீட் தான் வந்து ஒரு ஏர்லி இண்டிகேஷன் ஆஃப் ஸ்ட்ரெஸ், அதாவது பேபி உள்ள ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு. அதுக்கு வந்து இந்த CTG machine ரொம்பவே வந்து அவசியம். அப்போ போட்டுட்ருக்கும் பொழுது நமக்கு வந்து பேபியோட ஹார்ட் பீட்டு ரொம்ப கம்மியானுச்சுனாலோ இல்லை ரொம்ப அதிகமானுச்சுனாலோ பேபி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிய வருதுனால நம்ம இமீடியட்டாக இந்த மாதிரி 120 to 160க்கு மேலேயோ இல்லை கீழேயோ வந்ததுன்னா பேபி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குங்கிறது தெரிய வருது. அதனால நம்ம இமீடியட்டாக ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். இப்போ பேபி வந்து டெலிவரி ஆகிற சமயத்தில் இருக்குன்னா நம்ம ஃபோர்சப்ஸ் போட்டு டெலிவரி பண்ணலாம். இல்லை அப்படின்னா இன்னும் டைம் ஆகும் அப்படின்னா நம்ம சிசேரியன் செக்ஷன் போக வேண்டியது இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு, அதாவது பேபி வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த CTG monitoring வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. During the labour இதை பார்க்குறது வந்து ரொம்ப அவசியமானது. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு சப்ஸ்கிரைப் my channel.